அனைவருக்கும் வணக்கம். செல்வ கணபதி பகவான் அருளால் கன்னி ராசினியர்களுக்கு கன்னிராசி அஸ்த நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், உத்திரம் அஸ்தம் சித்திரை, சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் தசை, இந்த தசையில் பிறந்திருக்கும் கன்னிராசினியர்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம், மகிழ்ச்சி, நிம்மதி எல்லாம் இறைவன் கொடுக்க மகா செல்வ கணபதி பகவான் அருள் புரியட்டும். இன்றைய கிரக நிலைகள் குரோதி வருடம் ஆவணி மாதம் முப்பத்தொன்னாம் தேதி நாளைய நாளைக்கு சூரிய பெயர்ச்சி. சூரிய பகவான் சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பெயர்ச்சியாக போகிறார். வெப்ப கிரகம், நெருப்பு கிரகம், விரையாதிபதி. நிறைய கடந்த மாதம் நிறைய ஏற்கனவே பலவிதமான பாதிப்பில் இருந்த கன்னிராசினியர்களுக்கு கடந்த மாதம் நிறைய பொருளாதார விரயங்கள், தன அதாவது நிம்மதி சில இடங்களில் நிம்மதி கெட்டு போயிருக்கும். வெளியில் பார்த்தால் ஆஹா ஓஹோ நின்று கௌரவமாக மற்றவர்கள் நினைக்க வேண்டும் என்று ஆடைகளையும் கௌரவமாக நீங்கள் அணிவீர்கள். ஆனால் உள்ளத்திற்குள் ஆயிரம் பிரச்சனைகள் ஓடிக்கொண்டிருக்கும். இப்போ சூரிய பெயர்ச்சி, சூரியன் உங்கள் ராசியில் அமரப் போகிறார். சூரியன் நெருப்பு கிரகம், தந்தை கிரகம், தந்தை கிரக தந்தை கிரகம் மறை அதாவது கன்னியா ராசிக்கு மறைவு ஸ்தானாதிபதி சிம்ம ராசி. அந்த மறைந்த சூரிய பகவான் லக்னத்தில், கன்னியா லக்னத்திலும் கன்னியா ராசியிலும் அமரப்போகிறார். என்ன நடக்கும் என்பதை பார்ப்போம். ஆவணி மாதம் முப்பத்தொன்னாம் தேதி திரையோதசி திதி என்று சதயம் நட்சத்திரம், அதாவது இன்று மாலை மூன்று ஐம்பத்தி நாலு வரைக்கும் அவிட்டம் நட்சத்திரம், அதன் பிறகு சதய நட்சத்திரம். கிரக நிலைகள் ராசியில் பாம்போடு சுக்கிரன், கேதுவோடு சுக்கிரன், கேது சுக்கிரன் ராசியில். அடுத்து ஆறில் சந்திரன் சனி, சனியும் சந்திரனுக்கும் ஆகாது, ஒன்றா ஒன்றாக இருக்கிறார்கள். ஏழாம் இடத்தில் ராகு என்ற பாம்பு. அதாவது ஒட்டுமொத்த கிரகங்களை இந்த ராகு கேது என்ற பாம்பு, ராகு சூரியன் என்ற சூரிய குடும்பத்தில் ராகு கேது கேது என்ற பாம்பு வந்து எல்லா கிரகத்தையும் லாக் பண்ணியிருக்கு, எல்லா உறவுகளையும் லாக் பண்ணியிருக்கு, எல்லா நண்பர்களையும் லாக் பண்ணியிருக்கு. சில பேர்களுக்கு வருமான தடைகள் இப்படிலாம் இருக்கும். அதெல்லாம் அதிலிருந்து விடைபெற, விடுதலை பெற ராகு பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது, கேதுவுக்கு யமகண்டத்தில் தீபம் ஏற்றி வழிபடுவது, துர்கை அம்மனை வழிபடுவது, இதெல்லாம் நல்லது நடக்கும். ஜ பூர் அதாவது ஐ பத் ஒன்பதாம் ஸ்தானத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் குரு பகவான்.
குரு நல்ல இடத்தில் இருந்திருக்கிறார் இருக்கிறார். இருந்தாலும் கன்னிராசிக்கு சில சிக்கல்கள் தான். செவ்வாய் பத்தாம் இடத்தில், பன்னிரெண்டாம் இடத்தில் இன்றைய இன்றைய நாள் புதனும் சூரியனும் ஒன்றாக உள்ளார்கள். நாளை தான் சூரிய பெயர்ச்சி. பணம் பத்தும் செய்யும். இது எல்லா ராசிக்காரர்களுக்கும் பணம் பத்தும் செய்யும். அதாவது தர்மம் செய்தால் தலை காக்கும் என்று சொல்வார்கள். என்னை பொறுத்த அதாவது இந்த ராசி நேயர்கள் பல பேர்கள் அதிகமாக என்னுடன் தொடர்பு கொண்டு பேசியதில் நாங்கள் எந்த தவறும் செய்யவில்லை, ஆனால் தர்மம் செய்தால் கர்மம் எங்களை காக்கிறது, கர்மம் தான் சுற்றி நிற்குது, நல்லது செஞ்சால் எங்களுக்கு கெட்டதாக தான் மாறுது, அதாவது பால் கூட விஷமாக மாறுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இயல்பு நிலை திரும்புமா கன்னிராசிக்கு? இதை பார்ப்போம். வணக்கம் அண்ணா.
வணக்கம். ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதியே நம. கன்னி ராசிக்கான பதிவு தான் இப்போது. இந்த கன்னி ராசிகள் நேயர்களுக்கு மட்டும் ஏன் துன்பம், எங்களுக்கு மட்டும் ஏன் கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு நாலு பேர் இதே கேள்வியாக கேட்டிருக்காங்க. இதில் ஒருத்தர் வந்து எனக்கு கோச்சாரத்தில் ஆறில் சனிங்க, தர்மம் செஞ்சால் தலை காக்குன்றாங்க, ஆனால் என்னுடைய உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் நான் நிறைய செய்துட்டேன், என்னை இன்னும் கர்மா விடலை, ஆனால் இப்போ ரொம்ப மன உளைச்சல் இருக்கிறேன், இப்போது என்னுடைய சாப்பாட்டுக்கு வீடு வாடகை கட்ட முடியல, கரண்ட் பில் கட்ட முடியல, அந்த நிலைமைக்கு கீழே இறங்கி நான் வந்துட்டேன், இனிமே என்னால் தொழில் செஞ்சு வாழ முடியுமான்ற சந்தேகத்தில் இருக்கிறேன்.
அதாவது இது போன்ற நிலை எல்லா ராசிக்காரர்களும் தான். நவகிரகத்தில் இருக்கிற குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள், நல்ல மாற்றம். ஒரு வாட்டி ஏற்றினாலாம் நல்லது நடக்கும்னா உடனே அது எல்லாருக்குமே நடந்துடும். தொடர்ச்சியாக முழு நம்பிக்கையோடு வாழ்க்கையில் நான் ஜெயிப்பேன், நான் வெற்றி பெறுவேன், என்னால் இந்த இப் இந்த இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையிலிருந்து என்னை இதிலிருந்து இதிலிருந்து என்னை விடுவித்துக் கொள்ள முடியும். நிறைய பேர் போராடி நிற்பாங்க. இந்த சூழ்நிலையில் நான் அடுத்த கட்டத்துக்கு நான் முயற்சி பண்ணுறேங்க, போகவே முடியல, அதே இடத்துல நிற்கிறேங்க. கன்னிராசினிகள் பல பேர்கள் வந்து போன ஒரு பத்து பதிமூணு நாள் முன்னாடி ஒரு ராசி கன்னிராசிக்கு பதிவு போட்டிருந்தேன். அதுக்கு எவ்வளோ பேர் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு மூணு நாலு பேர் மூணு மாதமாக நல்லா இருக்குது சார் அப்படி இப்படின்னு ஒரு ரெண்டு மூணு பேர் போட்டிருக்காங்க. மற்றபடி எல்லாருமே அது கமெண்ட் பண்ணவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப வருத்தப்பட்டு தான் போட்டிருந்தாங்க. காலம் மாறும், காலம் மாறும். இது பொதுவான பதிவுகள் தான். இது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு நாளும் கிரகங்கள் மாறும். ஒவ்வொரு கிரகங்கள் மாறும் பொழுது ஒவ்வொரு நேற்று சொன்னது இன்னைக்கு இருக்காது, நாளைக்கு சொல்றது நாளைக்கு இருக்காது, மாறிண்டே போகும். ஒவ்வொரு கஷ்டங்களும் நிரந்தரம் அல்ல. செல்வம் எல்லோருக்கும் வரும். முயற்சி செய்யுங்கள். வேலைவாய்ப்பு இல்லாதவர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்க உங்கள் ராசிக்கு அதிபதியான புதன் பகவானுக்கு புதன்கிழமை அன்று அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வேலை கிடைக்கும். அடுத்து குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாக, திருமணமாக திருமண பாக்கியம் உண்டாக நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். நிச்சயம் தொடர்ந்து செய்து வாருங்கள். அது திருமணமாக திருமண பாக்கியம் உண்டாகும், குழந்தை பாக்கியம் உண்டாகும். குழந்தை இப்போ குழந்தை பிறப்பதில் இப்போது பலவிதமான பிரச்சனைகள் எல்லோருக்கும் இருக்குது. அதாவது ஒரு எயிட்டி நைன்டி டூ தௌசண்ட் கிட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கல்யாணம்னா குழந்தை பிறந்துடும். இப்போ வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு ஃபாஸ்ட் ஃபுட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஏதோ சுவைக்காக ஏதோ கலந்து கொடுக்கறதுனால இன்றைக்கி குழந்தை குழந்தை பிறக்கிறது வந்து ஹாஸ்பிட்டலில் கல்யாணம் ஆனால் கணவன் மனைவி ஒன்றாக இருந்தால் குழந்தை பிறக்கும். இப்போ அப்படி இல்லை, ஒன்றாக இருந்தாலும் இல்லைனாலும் நீங்கள் போய் டாக்டர் போயிட்டு மருத்துவ சிகிச்சை எடுத்தபடி தான் குழந்தை பிறக்குது. அப்போது அதுக்குண்டான தெய்வம் குரு பகவான். குழந்தை புத்திரகாரகன் என்பவர் குரு பகவான். அந்த புத்திரகாரகனுக்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்துவிட்டு கடவுளை வழிபடுங்கள், குழந்தை பாக்கியம் உண்டாகும். வேலை வாய்ப்பு ஒருவருக்கு வருமானம் நிலையாக இருந்தால் எத்தகைய பிரச்சனையும் அவர்கள் எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அதெல்லாம் ஈஸியாக தட்டி கொடுத்துட்டு வந்துட்டே இருக்கலாம். அதனால் வேலை வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்க முயற்சி செய்யுங்கள். சுய தொழில் செய்பவர்கள் கஷ்டம் நஷ்டம் வந்துடுச்சு, கஷ்டம் ஆயிடுச்சு, நம்ம இப்படி இருக்கோமேன்னு சொல்லி அப்படியே வந்து அதை பேசி பேசி இறங்கி போகாதீங்க. நான் ஒரு பதிவு பார்த்தேன், ஒரு நடிகர் அரவிந்தசாமின்னு சொல்லி ஒரு நடிகர் பேசியிருந்தார். அவர் அவருக்கு பெரிய ஏதோ நான் நினச்சிருந்தேன். அப்புறமா அவர் எனக்கு ஒரு வாட்டி கால் உடஞ்சி போச்சு, எனக்கு ரெண்டு குழந்தைங்க, நான் பல பலவிதமான சிக்கல்களை நான் வந்து சந்தித்தேன். ஆனால் அது அவர் சொன்ன நான் தான் அதை டீல் பண்ணணும், என் பிரச்சனைகளை மற்றவங்களாலலாம் டீல் பண்ண முடியாது, அது ஈஸியாக வந்துடலாம் வெளியே. நானும் கஷ்டப்பட்டேன், அவமானப்பட்டேன், எல்லாம் எல்லாம் எல்லா எல்லா பிரச்சனைகளும் எனக்கும் வந்தது அப்படின்னு சொல்லியிருக்கார் சொன்னார். இது எடுத்து எது என்னன்னா, இதுக்கு முன்னாடி ஆயிரம் பேர் லட்சம் பேர் நூறு வருஷத்துக்கு முன்னாடி இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி அழகான வார்த்தைகளையும் ஜோதிடத்தில் கிரகங்கள் எந்தெந்த ஸ்தானத்தில் எங்கெங்கு இருந்தால் என்னென்ன சிக்கல்கள் வரும், ஜோதிடம் என்றால் என்ன, சூரிய குடும்பம், சூரிய குடும்பத்தின் மையமாக அடிப்படையாக அப்படியே பூலோகத்தில் மனிதர்கள் வாழ்க்கையில் உறவுகள் குடும்பமாக அந்த கிரகங்கள் ஒவ்வொரு கிரகங்களும் ஆட்கொண்டு ஒவ்வொருவருக்கு ஒரு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்கிறது என்றால் அது கிரகங்கள் மூலமாகத்தான். நமக்கு இருக்கக்கூடிய சிக்கல்களை நாம் தீர்த்து கொள்ள இறைவனை வழிபடுங்கள், சரியாகும். அடுத்த கொஸ்டின்.
ஒரு கன்னிராசி அஸ்த நட்சத்திரம், அவருக்கு வந்து குரு தசை நடக்குது. நாங்கள் நாலு பேர் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறோங்க. எங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளவே ரொம்ப கரெக்டாக போயின்னு வந்துருந்தது. இது திடீர்னு வந்து நாலு பேரில் ஒருத்தராக இருக்கிற நான் வந்து என் மேலே மட்டும் ஒருத்தர் வந்து தூண்டி விட்டு தூண்டி விட்டு பிரச்சனையை கொடுத்துட்டே இருக்கிறாரு. என்னை அடுத்த கட்ட முன்னேற்றத்துக்கு போக விடாமல் தடுத்து இவங்க பிரச்சனையே நான் பேச வேண்டியதா என்ன பண்ணிட்டு இருக்காரு. இது நான் எப்படி தவிர்த்துக்கிறது?
பெண்ணா பெண்ணா ஆனா?
ஆணுந்தாங்க,
ஆனந்தமா?
ஆண் ஆண்.
ஆண்தானா? ஓகே.
இது எல்லா ராசிக்கும் ஒரு உண்டான ஒரு பிரச்சனை. அதை வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. உங்கள் நடுப்புல நடுப்புற இருக்கவங்ககிட்ட எந்த வார்த்தைகளும் பேசாதீங்க. உங்கள் முய முயற்சியை நீங்கள் செய்து செய்து கொண்டே வாருங்க. அது கண்டிப்பாக மாற்றம் வரும். இது வந்து அதாவது கொரோனா டைமில் அவங்கவுங்க வீட்டில் உட்காந்து டிவி பார்த்துருந்தோம், யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. டிவி பார்க்குறது, வேடிக்கை பார்க்குறது, உணவு தான் பிரச்சனையாக இருந்தது. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் பலவிதமான, அதாவது சுதந்திரமாக தெரிகிறோம், நமக்கு தேவையானதை செய்யக்கூடிய சுதந்திரம் நமக்கு இருக்குது. ஆனால் இருந்தாலும் பிரச்சனைகள் தேடி வரும். அது கிரகங்கள் கொடுத்து கொண்டே தான் இருக்கும். ஒவ்வொரு தசைக்கும் ஒவ்வொரு குணம் இருக்குங்க. இப்போ நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ குரு தசையில் அவர் பேசுகிறவர் வந்து ஒரு குரு தசை. அவருக்கு குரு தசையில் குரு வந்து தனித்து நின்று தசை நடந்தாலும் சரி, கன்னிராசிக்கு குரு தசை பெரும்பாலும் தொண்ணூறு சதவீதம் பேர்களுக்கு கஷ்டங்களைத்தான் கொடுக்கும். நிறைய பேர்கள் கன்னிராசிக்காரர்கள் குரு தசையில தான் சிக்குவாங்க. சனி தசை நல்லா இருக்கும். ஒரு சிலர்களுக்கு மட்டும் குரு அவர்கள் அவர்கள் சுய ஜாதகத்தில், இது பொது பலன்கள் மட்டும்தான், தனிப்பட்ட ஜாதகத்தில் குரு நல்ல ஸ்தானத்தில் இருந்து தசை நடந்திருந்தால் அதுல உச்சமாகி கோடீஸ்வரர்களாகனவங்க நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன். அது இயற்கையான அது இதுதான். ஆனால் இந்த குரு இப்போ ஏதாவது சாட்சிக்காரன் காலில் விழணுமா சண்டைக்காரன் காலில் விழணுமானா, குரு பகவானால உங்களுக்கு வந்து பிரச்சனை வருதுன்னா குரு பகவானை தொடர்ந்து வழிபடுங்கள், அந்த பிரச்சனைகள் தானாக நீங்கும். இதில் யாரு உங்களை தூண்டி விட்டு உங்களை எது செஞ்சாலும் இறைவன் நினைத்தால்தான், அதாவது அவனின்றி அணுவும் அசையாது. எது நடக்குதோ, உனக்கு அவமானம் நடக்கணும்னு விதி இருந்தால் அது நடக்கும். உன்னை உன்னை அவமானப்படுத்தணும்னு நினைச்சா அது விதி இல்லைன்னா அது அவங்களுக்கே திருப்பி போய் அவமானப்படுத்தும். இதுதான் கிரகங்கள். இது நம்ம கர்மான்றது பார்த்தீங்கன்னா மூணு விதம் இருக்குதுங்க. பூர்வ கர்மா, பூர்வ ஜென்ம கர்மான்னு சொல்லுவாங்க. பிறக்கும் பொழுதே தந்தையோட தாய் த தாயோட வயிற்றுல இருக்கும்போது தாயோட தந்தையோட ரத்தமும் தாயோட ரத்தமும் ஒன்றாக சேர்ந்து இந்த இருவருடைய கர்மாக்களும் சேர்ந்து வருவதுதான் பூர்வ ஜென்ம கர்மா. அதுல என்ன அவங்க புண்ணியம் பண்ணியிருந்தா நமக்கு புண்ணியம் நடக்கும். இந்த கர்மம் பண்ணியிருந்தாங்கன்னா வாழ்க்கையில கஷ்டம் வரும். அது அதுக்கப்புறமா வாழுங்காலத்துல கிரகங்கள் நன்மையை கொடுக்கும் பொழுது அது மாறும். அடுத்தது நித்திய கர்மா. நிகழ்காலத்தில் நாம் என்ன செய்கிறோமோ, ஒருவருக்கு மறைமுகமாக செய்யக்கூடிய கர்மாக்களுக்கு திடீர்னு எனக்கு தெரிஞ்சு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், என்னுடைய கடையில ஒரு நபர் மகர ராசி நேயர் வே வேலைக்கு இருந்தார். நான் நிறைய நகைலாம் செஞ்சு கொடுத்துருக்கேன் அவரை வச்சுக்கிட்டு. இன்னைக்கு அந்த இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரே மாதத்துல கடையை காலி பண்ணி இன்னைக்கு பைத்தியக்காரனாகி வீட்டில் இருக்கார். கடவுள் விரலுக்கு விரல எடுத்து தலைக்குள்ளே மாட்டி விட்டு ஆட்டி விரலை விட்டு ஆட்டி நீ இன்னைக்கு வந்து பார்த்தா சிரிக்கிறார். இந்த அண்ணனும் பார்த்துருக்காரு, அவரை பார்த்தா சிரிக்கிறார். இது என்ன பாருங்க, ஒரு மாசத்துக்கு முன்னாடி அவருடைய எண்ணங்கள் செயல்பாடுகள், அவர் இப்படி போகணும் அப்படி ஆகணும் அப்படின்றது இதோ இது.
அப்போது அவருடைய ஜாதகத்தில் ஏதோ ஒரு திசை, அவர் ஜாதகம் நான் பார்க்கல இன்னும், அந்த ராசி மட்டும் அவங்க ஒய்ஃப் வந்து சொன்னாங்க என்னென்ன இது மாதிரி ஆயிருக்கேன்னான்ட்டு. அதுக்கு கடவுளோட, அதாவது சில சில சமயங்களில் உடல் பிரச்சனைகள், உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள், இல்லை வந்து காது கேட்கல, கண்ணு கேட்க கண்ணு பார்க்கல, சில பேச முடியல, நடக்க முடியல அப்படின்னு சில உடலால் சில பிரச்சனைகள் இருந்தால் அதெல்லாம் வந்து உணவு மூலமாக, நாம் எடுத்துக்கொள்ளும் உணவு மூலமாக வரக்கூடியது. ஏன்னா யோகமான திசை நடப்ப நடக்கிறவங்களும் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, ரொம்ப கஷ்டப்படுறவங்களும் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. அதாவது கஷ்டப்படுறவங்களும் ஒரு பெட்டில் படுத்துங்கிறாங்க, ஏழையும் பெரிய செல்வந்தரும் பெட்டில் படுத்துங்கிறாங்க. அது வந்து மாறி மாறி வரும். அப்போது ஒவ்வொரு ஒவ்வொரு ஜாதகத்தில் கிரகங்கள் வலிமையாக இருந்து நல்ல திசை நடந்தால் அந்த நித்திய கர்மா, நாம் நிகழ்காலத்தில் செய்யக்கூடிய கர்மா. ஒருவர் ஒருவரை பார்த்து நான் ஏளனமாக சிரிச்சா எனக்கு அப்பயே கர்மா எனக்கு ஸ்டார்ட் ஆகுது. ஓ, நீ அவனை பார்த்து சிரிக்கிறியா, அந்த அந்த ஏளன கர்மா வந்து திரும்பி வந்து எனக்கு ஒரு நேரம் வரும்போது அது என்னை பாதிக்கும். அதுதான் கர்மா. அப்புறம் எபூர்வ கர்மா, எதிர்காலத்து எதிர்காலத்து கர்மா. இப்போ நான் செய்யக்கூடிய நல்ல விஷயங்கள் எல்லாம் என்னை பிற்காலத்தில் வாழ வைக்கும். யார் யாராக இருந்தாலும் சரி, புரியுதுங்களா? கர்மா யாரையும் விடாது, அது தொடர்ச்சி வந்துனே இருக்கும். மறைமுகமாக ஒருத்தரை தூண்டி விட்டு ஒருத்தரை வந்து கெடுதல் செய்கிறாங்கன்னா அவங்களுக்கு சரியான நேரத்தில் இறைவன் பாடம் கற்பிப்பார். நானாக இருந்தாலும் சரி, அது எந்த நண்பராக இருந்தாலும் சரி. அதனால் உங்கள் முயற்சியை நீங்கள் செய்யுங்க. இப்போ வேலை வாய்ப்பு கிடைக்குமானா வேலை வாய்ப்பு கிடைக்கும். குருவோட பார்வை இருந்து கொண்டே இருக்குது. சில பேர்களுக்கு சில அந்தரம், சில புத்தி நடக்கும். அதாவது ஜாதகத்தில் சில தசைகள் நடக்கும், சில தசையில் தசா புத்தி நடக்கும், தசா புத்தியில் தசா அந்தரமும் தசா அந்தரம் சூட்சமும் நடக்கும். அப்போ அது போன்ற காலங்களில் சில நேரங்களில் கஷ்டங்கள் அதிகமாக வரும். அந்த கிரகம் அவங்கெல்லாம் ஒரு குறிப்பிட்ட டைம் தான் எடுத்துப்பாங்க. அதன் பிறகு அந்த அந்தரம் மாறும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் வாழ்க்கையோட தரமும் நிறமும் மாறும். கவலை வேண்டாம். அடுத்த கொஸ்டின்.
அடுத்து கன்னிராசி, எனக்கு இந்த ஜென்மத்தில் கேதுவும் ஏழாம் இடமான மீனத்தில் ராகு வந்ததுலேருந்து எனக்கு ரொம்பவும் கஷ்டத்தில் இருக்குது. எதிரிங்க அதிகமாக வராங்க. அதுவும் இல்லாமல் எங்களை கஷ்டப்படுத்தி பார்க்கறதுக்கே தான் கிரகங்களுக்கு என்ன ஒரு இதுவோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப புலம்பலா அந்த கன்னிராசி நேயர் கேள்வி கேட்டிருக்காருங்க.
வாட்ஸ்அப்பில் டைப் பண்ணி அமைச்சிருக்காரு, எங்களை கஷ்டப்படுத்துறது தான் கிரகங்களுக்கு வேலையா, எங்களை கஷ்டப்படுத்துனால கிரகங்களுக்கு என்ன லாபம், என்ன நன்மை அப்படின்னு சொல்லியிருக்கு.
ஆ வேலையா, என்ன நன்மை லாபம்,
வந்துட்டாங்கண்ணா அவங்க.
ஆ
அதனால் வந்து நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். கன்னிராசினியர்களுக்கு வாழ்க்கையில் சுபம் உண்டாகும், ஏற்றம் உண்டாகும். முயற்சி, அதாவது உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் இருப்பவர்கள் ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்து செய்து வாருங்கள்.
அதாவது திருமணமாகாதவர்களுக்கு ராகு கேதுவிற்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வாருங்கள். செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் திருமண தடை, வீடு நிலம் பிரச்சனைகள் தடை என்றால் வழக்கத்தீஸ்வரர் பகவானுக்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வாருங்கள். உங்கள் வீட்டு அருகாமையில் இருக்கக்கூடிய தெய்வங்களை வழிபடுவதன் மூலமாகவே உங்கள் வாழ்க்கை தரம் நிறம் எல்லாம் மாறும். உங்கள் வாழ்க்கையில் சுபங்கள் நடக்க, நன்மைகள் நடக்க குரு பகவான் அருள் புரியட்டும். பழசெல்லாம் விட்டுடுங்க, நல்லது நடக்கும், நல்லதே செய்யுங்க. உங்களை கடவுள் காப்பாற்றுவார். கன்னிராசிக்கு விரைவில் நல்ல மாற்றங்கள் கிடைக்க வேண்டும் என்று நாங்கள் இருவரும் இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
கன்னிராசி நேயர்கள் அனைவருக்கும்.